Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு அறிவியல் வெப்பம் மற்றும் ஒலி பாடத்தில் வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு வரோம். Book back and creative questions தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒன்றாவது கேள்வி பாருங்கள், கலோரி என்பது எதனுடைய அலகு அப்படின்னு கேட்டிங்கன்னா வெப்பத்தோட அலகு தான். ரெண்டாவது கேள்வி, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு டேஸ் அப்படின்னா கெல்வின். இது அடிக்கடி கேட்குற கேள்வி. ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையை நம்மளே கொடுத்துட்டோம் பாருங்கள் ரெட் கலரில். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான பதில்களை தேர்ந்தெடுங்க. எப்போவுமே உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஏழாவது கேள்வி, காற்றில் எப்பொழுது ஒளி பயணிக்கும்? சூஸ்லாம் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், தப்பாக சூஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மதிப்பெண் வினாக்கள் மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க. நம்ம எடிட் பண்ணியிருப்போம் கேள்விகளில், ஏன்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸும் நம்ம சேர்ந்து போட்டுட்ருக்கோம். 10வது கேள்வி வந்துட்டோம். இன்னும் 40 கேள்விகள்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பாடவாரியாக போடுறோம். அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், book back and creative questions தான். creativequestions தான் இப்போ பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க. அடிக்கடி கேட்ட கேள்விகளுக்கு தான் நம்ம பதில்களோட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பதில்கள் நீங்கள் புக்குக்கு உள்ளே போய் செக் பண்ண தேவையில்லை. நம்ம அதுக்கு தான் கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறோம் பாருங்கள். 20வது கேள்வி, டேஸ் வண்ணமானது அதிக கதிர்வீச்சினை உட்கவரும் தன்மையுடையது அப்படின்னா கருப்பு அப்படின்னு தான் சொல்லணும். 22வது கேள்வி, அந்த ஃபார்முலா சமன்பாடுலாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. சமன்பாடு கேட்பாங்க ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்வி மற்றும் பதில்களோட போடுறோம். நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். 30வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எந்த வாக்கியம் அதிர்வெண்ணை சரியாக விளக்குகிறது? ஆப்ஷனை கரெக்டாக படிச்சு பாருங்க. 31வது கேள்வி, அந்த படம் என்ன கேட்டிருக்காங்க அந்த படத்தில் அப்படி அலைநீளம் எதை குறிக்கும் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கான இதே ஃபார்முலா சொல்லுங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்கிறோம் எப்படி Study Materials collect பண்ணுறதுன்னு. 35வது கேள்வி, ஊடகத்தில் உள்ள அதிர்வுகள் முன்னோக்கி செல்லும் டேஸ் ஆகும்னா அலை ஆகும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். 38வது கேள்வி, மனிதரின் செவிகள் கேட்டுணர முடியும் ஒலி அலைகளின் அதிர்வெண் டேஸ் ஆகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி பரீட்சையில் கேட்குற கேள்விகள். நம்மளோட சேனலில் இது மட்டும் இல்லை, creativequestions, புத்தக வினாக்கள், பயிற்சி வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட்டு மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். எழுதி பார்த்து அதுக்கான பதில் சரியாக எழுதிருக்கீங்களான்னு செக் பண்ணுங்கள். விடைகளோடு நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். மிட்டர்ம் டெஸ்ட், மந்த்லி டெஸ்ட்க்கான வீடியோஸ்லாம் நம்ம போடுவோம். செக் பண்ணிட்டே வாங்க நம்மளோட சேனலை. ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது 9ஆம் வகுப்பு அறிவியலை வெப்பம் மற்றும் ஒலி பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.